இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து சுலோச்சன முதலியார் பாலம் இந்த பாலம் கட்டி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆகுது இந்த பாலத்தை வந்து இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா திமுகவில் வந்து இப்போ மந்திரி வந்து ஒரு ஒரு தனியார் நிகழ்ச்சி அதாவது அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அதுக்கு இந்த பாலத்தை ஓட்டை போட்டு ட்ரில் போட்டதை கம்பி வச்சு ட்ரில் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு ட்ரில் பண்ணி வரிசையாக நூற்றுக்கணக்கான கொடிகளை கட்டியிருக்காங்க இது எந்த வகையில் நியாயம் ஒரு மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பாலம் இல்லை இது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சுலோச்சன முதலியார் சந்த சொந்த பணத்துல மனைவியோட நகை அனைத்தையும் வச்சு கலெக்டருடைய வேண்டுகோளுக்கு கட்டப்பட்ட பாலம் இது இந்த பாலத்தை இடிச்சிட்டு புது பாலம் கட்டணும்னு முடிவுன்னும் போது இதை இடிக்க முடியல அதனால பக்கத்துல புதுசா வேற பாலம் கட்டியிருக்காங்க இதை அகலப்படுத்த முடியாம இடிக்க முடியாம அது இந்த திமுக காரங்க வந்து பழையபடி வந்து இடிச்சு நாசம் பண்ணி ட்ரில் பண்ணி இதில் திமுக கூடிய கட்டியிருக்காங்க அப்படி என்ன அவசியம் வந்துட்டு திமுக கூடிய ட்ரில் பண்ணி தான் கட்டணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு அந்த மாதிரி செவத்துல கட்ட மாதிரி கம்பி போட்டு கட்டிட்டு போக வேண்டியன ஒரு பாலத்தை உடைச்சி ஒரு தாமிரபூரணி பாலம் ஒரு பெரிய பாலம் இதுக்கு வெள்ளம் போய்கிட்டு இருக்கு அடிக்கடி வெள்ளம் போகுது இப்படி இவங்க இடிச்சு சேதப்படுத்தினா அந்த சேதத்துக்கு இவங்க தானே நாளைக்கு இடிஞ்சுன்னா தான் அதுக்கு மூல காரணம் ஒரு தனியார் வந்து சொந்த கொடையாளி சுலட்சண முதலியார் கட்டிய பாலம் இது இந்த பாலத்தை வந்து இவங்க இடிக்காங்க ட்ரில் பண்ணுதாங்க கம்பி வச்சு ட்ரில் பண்ணி போட்டிருக்காங்க இது எந்த வகையில நியாயம் இந்த அநியாயம் முடிச்ச இதை உடனே எடுத்து இதை இவங்க காங்கிரீட் போட்டு பழையபடி காங்கிரஸ் போட்டு ஃபுல் பண்ணி கொடுக்கணும் இந்த வந்து இந்த பாலத்து நினைவு நாள்ல வந்து சுலோசன முதலியார் குடும்பம் வந்து இங்க வந்து மலர் பலர்ப்பு தூவி இவங்க இந்த பாலத்து நினைவாக பண்ணிட்டு போகும்போது அங்கங்க உடஞ்சிருக்கிற அந்த சின்ன சின்ன சித்தளங்கள் பாலத்துல உடஞ்சிருக்கிற சைடுல வச்சிருக்கிற அந்த கூம்பு செவரு இதெல்லாம் நீங்க வந்து அதையாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு போனாங்க இவங்க அதை செய்யலை அந்த எல்லாம் லேசாக உடஞ்சு உடஞ்சு இருக்கு ஆனா பாலம் ஸ்ட்ராங்கா இருக்கு இப்போ ஆளுகின்ற அரசனுடைய திமுக காரங்க கம்பி வச்சு ட்ரில் போடுதாங்க அரசாங்க சொத்தை இது வந்து கொடூரமான செயல் இல்லையா எத்தனையோ கொடூரங்கள் நடக்கு அதில் இது ஒரு கொடூரம் இந்த பாலத்துல இப்ப தான் எப்போ பார்த்து வாரத்துல எப்படி பார்த்தா வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை வெள்ளம் தொட்டுக்கிட்டு போகுது இவங்க இடிச்சு சேதப்படுத்தி வந்திருக்காங்க இந்த பாலத்துக்கு பெரிய சேதம் வந்தா இதுக்கு திமுக காரங்க தான் பொறுப்பு இப்போ கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்க தான் போறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பொதுச்சத்தை சொத்தை சேதப்படுத்துறதுக்கு இப்பவுமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறோம் இது எந்த வகையில் வகையில ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வண்டிகள் லட்சக்கணக்கான வண்டிகள் டெய்லி போயிட்டு வந்து பாலத்தை ஓட்ட போட்டு அந்த ஓட்டக்குள்ள கொண்டு திமுக கடியை வந்து சொரு என்ன இருக்கு அவங்க விழா நடத்துங்க என்ன பண்ணுங்க அதுக்குள்ள நாங்க வர தயாரா இல்ல அது உங்க இஷ்டம் அது யாரையும் பாதிக்காத அளவுக்கு பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம் பொதுமக்கள் சொத்தை வந்து இப்படி வந்து சேதப்படுத்தினா அந்த அந்த சட்டம் தான் அவங்களை கேட்கணும் நாங்க நாங்கள் சட்டப்படி நாங்கள் கலெக்டர் மனு கொடுக்க தான் போறோம் என்ன நடவடிக்கை எடுக்காங்கன்னு பார்ப்போம் பாலத்தை உடைச்சிருக்காங்க இதுக்கு உடைச்ச அவங்க என்ன என்ன கேஸ் போடுறாங்கன்னு பார்ப்போம் கண்டிப்பா இமீடியட்டா அகற்றியே ஆக வேண்டும் இந்த கொடி அகற்றணும் இந்த உடைச்ச இடத்தை காங்கிரீட் போட்டு தரணும் இந்த பாலத்தை வந்து உடைச்ச எங்கெல்லாம் ட்ரில் பண்ணியிருக்காங்களோ அங்க காங்கிரீட் போடணும் இதுக்கு யாரு வந்து தலைமை தாங்கி செய்யறாங்களோ அவங்க மேல வழக்கு பண்ணணும் இந்த விழாவை யாரு நடத்துறாங்களோ அவங்க மேல வழக்கு பண்ணணும் இதான் முறை என்ன சொல்லியாச்சு <Phymne> <Pum tire》Pum tire happening>